புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் தலைமையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரியின் வருங்கால முன்னேற்ற பாதை, சமூக நலன், இளைஞர் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் அடிப்படை வசதிகள் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. புதுச்சேரியின் தற்போதைய நிலை, எதிர்கொள்ளப்படும் சவால்கள் மற்றும் அவற்றை சமாளிக்கும் நடைமுறைகள் குறித்து நிர்வாகிகள் தங்களது கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை முன்வைத்தனர். மக்களுக்கான திட்டங்களை தரமாகவும் விரைவாகவும் கொண்டு சேர்க்கும் வகையில் செயல் திட்டங்கள் வடிவமைக்க வேண்டும் என தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தினார். மேலும் கட்சியின் அமைப்பு வலுவூட்டல், மக்கள் தொடர்பு விரிவாக்கம் மற்றும் புதுச்சேரியின் முழுமையான வளர்ச்சிக்கான ஒருங்கிணைந்த செயல்பாடுகள் குறித்து விவாதித்தனர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி நடத்தும் சட்டவிரோத கல்குவாரியை குறித்து செய்தி சேகரிக்க சென்ற தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் மீது பழனி ஆண்டியை நேரடியாக கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவத்தை கண்டித்தும் பழனி ஆண்டியை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தியும் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.